ஒரே நாள்ல அவன் கூட்டலும் கழித்தலும் செஞ்சு முடிச்சிட்டான். ஆனா இந்த மல்டிப்ளிகேஷன் பெருக்கல்னு வரும்போது பாத்தீங்கன்னா அவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, பெருக்கல் அவனுக்கு சுத்தமா வரவே இல்லை. பெருக்கல் தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்து என்ன தெரியும், வகுத்தல். ஏன்னா பெருக்கல் வாய்ப்பாடை பயன்படுத்தி நம்ம வகுத்தல் கணக்கை செய்ய போறோம் அப்படிங்கிறதுனால அவனுக்கு தெரியவே இல்லை. அதுக்கு என்ன ரீசன் நாங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும் பொழுது பெருக்கல் வாய்ப்பாடு அவனுக்கு சொல்ல தெரியல. அதுதான் அங்க பெரிய டிராபேக். பெருக்கல் வாய்ப்பாடு தெரிஞ்சிருச்சுன்னா பெருக்கலும் செஞ்சாலும் வகுத்தலும் செஞ்சாலும் எல்லா கணக்கும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சது. ஸோ அப்போ அந்த பெருக்கல் வாய்ப்பாட்டை மாணவர்களை எப்படியாவது சொல்ல வச்சிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நானும் என்னுடைய மாணவர்களும் சேர்ந்து 1ஆம் வாய்ப்பாடு முதல் 10ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்பாடுகளையும் பாடல் வடிவிலே நாங்கள் வந்து மாற்றி பாட ஆரம்பிச்சோம். ஏன்னா பசங்களுக்கு நாம சொல்லித்தர பாடலை விட சினிமா பாட்டு தான் அவனுக்கு மனசுல போய் ஈஸியா பதியுது. இப்ப இந்த குழந்தைங்க எல்லாம் பாடுனதுக்கு ஒரு ரீசனுமே அதுதான். அந்த சினிமா பாடல்ல இருக்கக்கூடிய அந்த ராகம், அந்த வார்த்தைகள், அது எல்லாமே அந்த குழந்தைகளோட மனசுல ஈஸியா போய் பதிகிறதுனால அதுங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஈஸியா ரெகக்னைஸ், அதாவது கொண்டுட்டு வர முடியுது. ஸோ அதை நாங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ 1ஆம் வாய்ப்பாடு முதல் 10ஆம் வாய்ப்பாடு வரை இருக்கக்கூடிய அனைத்து வாய்ப்பாடுகளையும் சினிமா பாடல் ராகத்தில் பாடணும். அது ஒரே ஒரு வாய்ப்பாடை மட்டும் நான் உங்களுக்கு முன்னாடி நான் அதை பாடி காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ரெண்டாம் வாய்ப்பாடை பாடுவோம். சஷ்டியை நோக்க சரவண, சாரி கந்த சஷ்டி கவசம் பாட நான் வரல, அந்த ராகத்துல ரெண்டாம் வாய்ப்பாடை நான் பாட போறேன். சரிங்களா? ரைட். ஓரெண்டு ஈரண்டு நாலு மூவிரண்டாறு நளிரண்டு எட்டு ஐரண்டு 10 ஆறண்டு 12 ஏழு ரெண்டு 14 எட்டு ரெண்டு 16 ஒன்பது ரெண்டு 18 18 12 20 20 20 11 ரெண்டு 22 12 ரெண்டு 24 13 ரெண்டு 26 14 ரெண்டு 28 5 ரெண்டு 30 30 16 ரெண்டு 32. ஸோ அப்படின்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடு முதல் ஒவ்வொரு வாய்ப்பாட்டுக்கும் ஒவ்வொரு ராகம். ஸோ எங்கள் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய 84 திறன் மாணவர்கள், எனக்கு ஒதுக்கப்பட்ட 84 மாணவர்களும் இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு முதல் 10ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் சொல்லுன்னு சொன்னா சொல்ல தெரியாது, பாடுனா சூப்பராக பாடிடுவோம். பாடுன்னு சொல்லும்போது சூப்பராக பாடிடுவோம். இதை நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னா, இப்போ குவார்டர்லி எக்ஸாமுக்கு அவங்களுக்கு அந்த பெருக்கல் கணக்கு தான் டெஸ்ட் வச்சாங்க. எக்ஸாம் ஹாலில் ஏதோ சாங் ஓடுற மாதிரி சவுண்டு கேட்குது. என்னன்னு கேட்டால் வாய்ப்பாடு பாடி கேட்கறது. பாடி தான் சார் நான் சொல்ல எழுத தெரியும், நீ பாடினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எனக்கு கரெக்டாக ஆன்சர் எழுதினா போதும்னு சொல்லிட்டு அவங்க நாங்கள் என்கரேஜ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய டோனில் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடு முதல் 10ஆம் வாய்ப்பாடு வரைக்குமே ஒவ்வொரு வாய்ப்பாட்டுக்கும் ஒவ்வொரு ராகம் நாங்கள் தயார் பண்ணி என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் நம்ம முடிஞ்சால் நம்மளுடைய குரூப்லேயே நான் அதை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த ராகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் வாய்ஸில் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? Thank you sir, thank you.